கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். பிப்ரவரி 5. கிறிஸ்துவுக்குள் பிரியமானவர்களே, அனுதினமும் தேவனோடு. இன்றைய தலைப்பு இயேசுவின் சிறகடியில். தம்மை நம்புகிற அனைவருக்கும் அவர் கேடகமாயிருக்கிறார். சங்கீதம் 18வது அதிகாரம் 30வது வசனம். அடைக்கலத்தின் அரணான இயேசு. கோழி குஞ்சானது பருந்து வரும்போது பயத்தினாலே தன் தாயின் சிறகடியில் அண்டிக் கொள்ளும்போது அதன் தாயானது அதற்கு பாதுகாப்பின் அரணாக செயல்படும். அதே போல எந்த சூழ்நிலையிலும் இயேசு கிறிஸ்துவை நாம் அண்டிக் கொள்ளும்போது அவர் நம்மை அணைத்து கொண்டு நமக்கு கேடகம் ஆவார் என்பதை இன்றைய வேத வசனம் நமக்கு கற்றுத்தருகிறது. நம் வாழ்வில் சவால்களும் பயங்களும் நம்மை சூழ்ந்தாலும் நாம் நாடி செல்ல வேண்டிய அடைக்கலம் அவரே. கோழி தன் குஞ்சுகளை கூவி அழைப்பது போல் தேவன் நம்மை தம் சிறகுகளால் அணைத்துக் கொள்கிறார். அண்டினோர்க்கு இயேசு அடைக்கலமாகிடுவார். வாழ்க்கையில் தம்மை அண்டிக் கொள்கிறவரை தேவன் எப்படி பாதுகாக்கிறார் என்பதை குறித்து சங்கீதம் 91ஆம் அதிகாரத்தில் பேசுகிறார். அண்டிக் கொண்டால் சரித்திரம் படைக்கலாம். வாழ்க்கையில் எல்லாமே இழப்பு. ஆனால் தேவனை மாத்திரம் இழக்காமல் அவரையே அண்டிக் கொண்டு வாழ்ந்த உத்தம பெண் ரூத்தை குறித்து நாம் அதிகமாக ஆச்சரியப்பட்டிருப்போம் அல்லவா? இருளின் பாதையிலும் தேவனுடைய கரங்களை உறுதியாய் பற்றி கொண்டபடியினால் ரூத் சரித்திரம் படைத்தாள். வேதாகமத்தில் ஸ்திரீகளின் பெயரிலே வருகிறதான முதல் புத்தகம் ரூத்தின் சரித்திரம் என்ற பெருமை பெற்றதுடன் தாவீதையும் இயேசுவையும் தன் சந்ததியாக பெற்றாள். இப்படி நம் வாழ்க்கையிலும் வழியே இல்லை என்று தடுமாறி நிற்கும் வேளையில் தேவனையே சார்ந்து வாழும்போது புது வழி ஒன்றை நம் வாழ்வில் திறந்துடுவார். முடியாது என்று உலகம் சொல்லும்போது கர்த்தர் உண்டு உன் கரம் பிடிக்க. வேதனையால் நாம் வாடும்போது அவர் வார்த்தை உண்டு உன்னை வாழ வைக்க. இல்லை என்ற நிலை வந்தாலும் அவர் நம்மை அரவணைக்க ஆயத்தமாக இருக்கிறார். அண்டிக்கொள் இயேசுவோடு, அணைத்து கொள்வார் நேசத்தோடு, பாதுகாப்பார் பாசத்தோடு. அண்டினோருக்கு கேடகமான தேவன் தாமே நம்மை அன்போடு அரவணைப்பாராக. கிருபை நம்மோடு இருப்பதாக. ஆமேன்.